ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து எழுபது கேள்விகள் அதை நம்ம பார்ப்போம். ரெண்டு நாள் வந்து நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த டே டூவில் வந்து ஆடியோ கொஞ்சம் லோவாக இருந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது நான் தான் வந்து அந்த ஆடியோ ஏதோ சரியாக இது பண்ணாமல் விட்டுட்டேன். கொஞ்சம் அது மட்டும் ஹெட் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேளுங்க. அந்த தவறுக்காக கொஞ்சம் மன்னிக்கணும். மற்றபடி அந்த இன்றைக்கி கொஞ்சம் ஆடியோ சரி பண்ணிட்டோன்ட்டுருக்கேன், சரியாக கேட்டுடலாம். So good morning, have a great day, இனிய காலை வணக்கம். ஸோ இந்த டே த்ரீக்கான இதில் ஃபஸ்ட்டு வந்து குறில் குறில் நெடில் வேறுபாடு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நேற்றே வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி இந்த ஆப்ஷன் கொஞ்சம் மறைஞ்சிருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு. ஸோ அதனால் அதை மறைச்சிருக்கோம். நீங்கள் வந்து விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது அதுக்கு பதில் நமக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. கேள்வி என்ன? தொடு தோடு, இதுதான் கேள்வி. ஸோ இதற்கான பதில் என்ன அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவியம், வண்ணம், மணல், குன்று, தொடுதல், மாறுதல், தொட்டு பார்த்தல், அணிகலன். இது என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம டைரெக்டாக பதிலுக்கு போயிடலாம். ஸோ இதற்கான பதில் வந்து இதற்கான பதில் வந்து தொட்டு பார்த்தல் மற்றும் அணிகலன். ஸோ தொட்டு பார்த்தல் மற்றும் அணிகலன், இதுதான் இதற்கான பதில். சரி, ஓகே டன். அடுத்த கேள்வி, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிக. அதே தான் சுடு சூடு. ஸோ ரெண்டு இது இருக்குது. இதற்கு என்ன வந்து பதிலாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஈஸியான கொஸ்டின் தான், டக்குன்னு சொல்லிடலாம். ஸோ இதற்கான பதில் வந்து சுடுதல் மற்றும் தீக்காயம், அதுதான் இதற்கான பதில். சரி, ஓகே டன். அடுத்து அடுத்தது வந்து பெரு பேரு. இந்த பெரு பேரு அப்படிங்கிறதுக்கான பதில் நீங்கள் அது பார்த்தா தெரியும். பெரிய பெயர், சிறிய பெயர், வட்ட மற்றும் பெயர், அதே போல் அகல மற்றும் பெயர். இதற்கான பதில் பெரு மற்றும் பேரு அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து பெரிய, பேரு அப்படிங்கிறது பெயரை குறிக்கிறது. ஸோ அப்போ இதற்கான பதில் வந்து பெரிய மற்றும் பெயர், அதுதான் இதற்கான பதில். ஸோ அடுத்த கேள்வியில் வந்து பொலி போலி. இந்த பொலி மற்றும் போலி இதுக்கான பதில் வந்து இப்போ தீமை, நன்மை, சாயல், அழகு, அழகு மற்றும் சாயல், நன்மை, தீமை, இதில் எது பதிலாக இருக்கும் முயற்சி பண்ணி பாருங்கள். சரியான பதில் வந்து அழகு, சாயல், இதுதான் வந்து சரியான பதில். சரி, அடுத்தது வந்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரி செய்கிறது. கொடு கோடு. ஸோ குறில் நெடில் தான். கொடு கோடு. கொடு அப்படின்னா ஈ ஈ அதாவது கொடுக்கிறது இல்லையா, ஈதல், கேட்டல், தா நெடில், அது இல்லாமல் வட்டம், கொடுத்தல், நேராக வரைதல், கூரிய மலை. இதில் எது சரியாக இருக்குன்னு முயற்சி பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப வந்து அந்த நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்மளாக இருந்தால் என்ன பதில் கொடுத்துருப்போம் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பதிலை பார்க்கும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதற்கான பதில் வந்து கொடுத்தல், நேராக வரைதல், கோடு இல்லையா, நேராக வரைதல்.
அடுத்தது வந்து கல் கால், குறில் நெடில் இல்லையா, கல் கால். ஆப்ஷன் ஏ வந்து என்ன இருக்குது? விருப்பு உறுப்பு. ஆப்ஷன் பியில் வந்து பாறை விளைவு, படி உடல் உறுப்பு. அதுக்கடுத்ததில் காற்று கல்வி. ஸோ இதற்கான பதில் வந்து படி, கல் அப்படிங்கிறது படியும், கால் அப்படிங்கிறது உடல் உறுப்பையும் குறிக்குது. ஸோ அடுத்த கேள்வியில் குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சிலர் ஈஸியாக டக்குன்னு வந்து இதற்கான பதில் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் டஃப்பாக கூட ஃபீல் பண்ணலாம். முயற்சி பண்ணி பாருங்கள் இதற்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. அப்போ உயிர் எழுத்துக்கள் முதல் மூன்று பத்து பார்வை எட்டு ஏணி. ஸோ இதற்கான சரியான பதில் வந்து உயிர் எழுத்துக்கள். இதுதான் அதற்கான சரியான பதில். சரி, ஓகே. அடுத்த கேள்வியில் வந்து குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு. இப்போ வழி வாளி, ஸோ இதில் பாதை தொண்டு ஃபஸ்ட் ஆப்ஷன். இரண்டாவது ஆப்ஷனில் காற்று அப்புறம் பாத்திரம். மூன்றாவது ஆப்ஷனில் கோடு அப்புறம் குறியீடு. நாலாவது ஆப்ஷனில் விலங்கு அப்புறம் தேசம். ஸோ இதற்கான சரியான பதில் வந்து கொடுத்துட்டு ஆப்ஷன் பிங்கிறத மறைக்காம விட்டு போல. சரி, ஓகே. சரியான பதில் வந்து காற்று அப்புறம் பாத்திரம், காற்று மற்றும் பாத்திரம். சரி, அடுத்த கேள்வியில் வந்து குறில் நெடில் வேறுபாடு அறிக. குறில் நெடில் வேறுபாடுல பரி பாரி. இதை பொறுத்த வரைக்கும் பறித்தல் பார்த்தல். அதுக்கடுத்ததில் வந்து பாடுதல் ஓடுதல், குதிரை வள்ளல், பறித்தல் பார்த்தல். இதுலையுமே ஆப்ஷனை மறைக்காமல் விட்டுருக்கேன். சரி, ஓகே டன். ஸோ அப்போ இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி which is குதிரை வள்ளல். இதுதான் ஆப்ஷன், இதுக்கு சரியான பதில். என்ன கேள்வி கேட்டிருந்தோம்? பரி பாரி. பரி அப்படிங்கிறது குதிரையும், பாரி அப்படிங்கிறது பாரி அப்படிங்கிற வள்ளலையும் குறிக்குது. சரி, ஓகே. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. மேபி நீங்கள் ஆப்ஷன் பார்க்காம இருந்திருந்தா, நான் இப்போ தான் மறைச்சிட்டேன் இல்லையா, ஆப்ஷன் பார்க்காம இருந்திருந்தா பொதுவாகவே இதில் வந்து தவறான இணையை தேர்ந்தெடுக்க, அதான் கொஸ்டின். ஏன் தவறுன்னு யோசிச்சு பாருங்கள். டக்குன்னு ஒரு சிலர் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க, ஒரு சிலருக்கு மேபி வந்து அதற்கான ஆன்சர் வந்து தெரியாமல் இருக்கலாம். தவறான இணையை நம்ம கண்டுபிடிக்கணும், இதுதான் கேள்வி. இப்போ இது பாருங்க, கொல் கோல் குறில் நெடில், பெரு பேரு குறில் நெடில், விடு வீடு குறில் நெடில், பனி பாணி. இதில் எது பதில், ஏன் அது வந்து பதில் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் யோசிச்சு பாருங்கள். பதில் மேபி நீங்கள் முன்னாடியே பார்த்துருக்கலாம். அதற்கான பதில் வந்து பனி பாணி, இதுதான் பதில். ஸோ அப்போ எல்லாமே குறில் நெடிலாக தானே இருக்குது, அப்போ ஏன் ஆப்ஷன் டி மட்டும் நம்ம தவறான இணைன்னு சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். எல்லாமே குறில் நெடில், அடுத்தடுத்த எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா. இங்கே வந்து இரண்டு எழுத்துக்களுமே மாறுது, இங்கே பனி, இங்கே பாணி. இது வந்து இந்த ந நகரமும் மாறிட்டு, அதனால வந்து இதுதான் வந்து தவறானது, பொருந்தாத ஒரு இணையாக இருக்குது. மீதி எல்லாம் ஒரே மாதிரி, முதல் எழுத்து மட்டும் குறில் நெடிலாகவும் இரண்டாம் எழுத்து ஒரே எழுத்தாகவும், அது சிமிலராக ஒரே மாதிரியான எழுத்தாகவும் இருக்கும். சரி, ஓகே. அடுத்த பார்ட்டு ரெண்டாவது யூனிட்லேருந்து நம்ம சில கேள்விகள் பார்க்கலாம். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது? மலரின் பருவத்தை குறிக்காத பெயர், நாலு ஆப்ஷன் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் அகரு, அலர், முகை, வி வி நெடில் எம். இதில் எது மலரின் பருவத்தை குறிக்காது? முயற்சி பண்ணி பாருங்கள். என்னென்ன ஆப்ஷன் வச்சுருக்கோம்? அகரு, அலர், முகை, வி. ஸோ அப்போ இதற்கான பதில் வந்து இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் ஏ அகரு. இப்போ அகரு அப்படின்னா தொகு அப்படின்னு பொருள். பொருள் மீதி எல்லாமே வந்து மலரின் அதோட பருவத்தை குறிக்கக்கூடிய பெயர்கள். அடுத்தது பொருந்தாததை சுட்டுக. பொருந்தாததை சுட்டுக என்னென்ன கொடுத்துருக்கோம்? வாதம், ஏமம். அடுத்ததில் வந்து பித்தம், சீதம். மொத்தம் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் இல்லையா? என்னென்ன? வாதம், ஏமம், அதுக்கடுத்ததில் பித்தம், அதுக்கடுத்ததில் சீதம். இந்த நாலு வார்த்தைகளில் பொருந்தாதது எது? இதை நம்ம கண்டுபிடிக்கணும். வாதம், ஏமம், பித்தம், சீமம், சீதம். சாரி. அப்போ இதில் பொருந்தாதது எது அப்படின்னா இதில் பொருந்தாதது வந்து ஏமம், அதுதான் பொருந்தாது. சரி, ஓகே. அடுத்து பாம்பு என்னும் பொருளை தராத சொல்லை தேர்வு செய்க. பாம்பு என்னும் பொருளை தராத சொல் எது? பாந்தல், உரகம், முளை, பன்னகம். இந்த நாலுல பாம்பு என்னும் பொருள் தராத சொல் எது? அதுதான் கேள்வி. ஸோ இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் சி முளை அப்படிங்கிறது குகையை குறிக்கும் இல்லையா? அதனால இது வந்து பொருந்தாத சொல், குகையை குறிக்கும். சரி, அதுக்கடுத்துல கடலை குறிக்காத சொல்லை கண்டறிக. பவ்வம், புனை, புணரி, பறவை. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் இது. நிறைய முறை எக்ஸாமில் இருந்திருக்கு. பறவையெல்லாம் அடிக்கடி நீங்கள் எக்ஸாமில் பார்த்துருக்கலாம். ஸோ இதற்கான பதில் வந்து புனை. மீதி எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய சொல், புனை மட்டும் கடலை குறிக்காது. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஒரு எக்ஸ்பிளனேஷன் தேவைன்னு சொல்லி போன வீடியோலேயே சொல்லியிருந்தாங்க. அதனால் அதனால் வந்து நம்ம இந்த அந்த பொருளுக்கான அந்த வார்த்தைக்கு வந்து எழுதிட்டோம். அந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு எழுதிட்டேன். நீங்கள் அது வந்து படிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கோங்க. மேதி, அப்புறம் எண்கு, அப்புறம் கேளல், அப்புறம் மஞ்ஞை. இந்த நாலில் எது பொருந்தாத சொல்? இதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போது மேதி அப்படின்னா பொருள் என்ன? எருமை, அது குறிக்குது. எண்கு அப்படின்னா கரடி, கேளல் அப்படின்னா பன்றி, மஞ்ஞை அப்படிங்கிறது மயிலை குறிக்குது. இதில் எது பொருந்தாதது அப்படின்னா ஆப்ஷன் டி மஞ்ஞை, மயில், பறவை இல்லையா? அதுதான் பொருந்தாதது. அடுத்து இனத்தில் சேராத ஒன்றை சுட்டுக. வங்கம், திமிழ், பவ்வம், களம். இதில் இனத்தில் சேராதது எது? அதான் கேள்வி. ஸோ இதற்கான பதில் வந்து பவ்வம். ஏன் பவ்வம் அப்படின்னா மீதி எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் கப்பல் அல்லது கப்பல் போன்ற பொருட்களை குறிக்குது. பவ்வம் மட்டும் கடலை குறிக்குது. இங்கே பார்த்தோம் கடலை குறிக்கக்கூடிய சொற்கள்னு சொல்லி இங்கே பார்த்தோம். பவ்வம், புனை, புணரி, பறவை. இந்த நான்கும் இந்த நான்கு சொற்களில் எது வந்து கடலை குறிக்கலன்னு கேட்டிருந்தோம். புனையை தவிர்த்து மீதி எல்லாமே வந்து கடலை குறிக்காத சொல்ல கேட்டிருந்தோம். புனை மட்டும் கடலை குறிக்காது, மீதி எல்லாமே கடலை குறிக்கும். இப்போ பவ்வம் அப்படிங்கிறது கடலை குறிக்குது, மீதி எல்லாம் அதோட படகு குறிக்குது. இந்த கேள்விக்கான ஆன்சர் தான். அடுத்த கேள்வி, பொருந்தாத தொடரை கண்டறிக. பொருந்தாத தொடர் என்னென்ன கொடுத்துருக்கோம்? ஒருத்தார் பொறுத்தார், அஞ்சாமை துஞ்சாமை கொடுத்து, அறிவுடையார் அறிவிலார், வையார் வைப்பர். இப்போ இதில் பொருந்தாதது எது அப்படின்னா ஆப்ஷன் பி அஞ்சாமை துஞ்சாமை.
அடுத்ததில் பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. கலம்பகம் பதினெட்டு உறுப்புகள், சிற்றிலக்கியம் தொண்ணூற்றாறு, பிள்ளை தமிழ் பத்து பருவங்கள், பரணி. ஆக்சுவலாக இந்த இடத்துல நம்ம சரியாக சொல்லணும்னா கலிங்கத்து பரணி நூறு தாளிசை. இதில் எது பொருந்தாது அதான் கேள்வி. பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. அப்போ பொருந்தாதது அப்படின்னா கலிங்கத்து பரணிக்கு வந்து நூறு தாளிசை இல்லை, இதுதான் வந்து பொருந்தலை. மீதி எல்லாம் சரியாக இருக்குது. பிள்ளை தமிழ் பத்து பருவம், சிற்றிலக்கியம் தொண்ணூற்றாறு, கலம்பகம் பதினெட்டு உறுப்புகள். சரி, அப்போது கலிங்கத்து பரணியில் எத்தனை தாளிசை அப்படிங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை தாளிசைன்னு தெரிஞ்சுப்போம். அடுத்தது வந்து பொருந்தாத தொடரை கண்டறிக. அடக்கம் அமரருள் உய்க்கும், கற்க கசடர, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். பார்க்க எல்லாமே முக்கியமான நம்ம கேள்விப்பட்ட கூற்றுகளாகவே இருக்கும். இதில் எது பொருந்தாது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் டக்குன்னு ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கலாம். இதில் எது பொருந்தாது அப்படின்னு, இதில் பொருந்தாதது வந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஏன்னா மீதி எல்லாம் திருக்குறள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா மட்டும் திருக்குறள் இல்லை. அப்போ யார் சொன்னாங்க அதையும் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது யாருடைய கூற்று, அல்லது எதில் இருக்குது? அகநானூறா, புறநானூறா, பழமொழியா, நாலடியாரா? எதில் வந்து இன்னா நாற்பதா, இனியவை நாற்பதா, எதில் வந்து இந்த பர்டிகுலர் லைன் இருக்குது? தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற லைன் எதில் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே டன். அடுத்ததில் பொருந்தாத இணையை கண்டறிக. இது வந்து மதிமுகம், கனிவாய், வாய்க்கனி, முகப்பு, பூமுகம், மலரடி, அடிமலர். ஆன்சர் நீங்கள் பார்த்துருக்கலாம், பக்கத்துலேயே விளக்கம் எழுதி வச்சுருக்கேன், அதனால் நீங்கள் ஆன்சர் பார்த்துருக்கலாம். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, முகப்பு பூமுகம். இது மட்டும் பொருந்தாது. ஏன் பொருந்தாது அப்படின்னா, ஏன்னா மற்றதெல்லாம் வந்து உவமை, முகப்பு பூமுகம் அப்படிங்கிறது மட்டும் உருவகம். அதாவது என்ன, முகமதி அப்படின்னா அல்லது மதிமுகம் அப்படின்னா மதி போன்ற முகம் போன்ற அந்த உருவு மறைஞ்சு வருது இல்லை, அதனால உவமை. அந்த உவமைக்கே ஏற்றி கூறப்படுறதுனால உருவகம், பூமுகம். அப்போ இது மட்டும் முகப்பு பூமுகம் மட்டும் உருவகம், மீதி எல்லாம் உவமையாக இருக்குது. ஸோ அதனால தான் அது பொருந்தாது. சரி, அடுத்தது மூணாவது யூனிட்டில் செய்வினை, செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினை, காரண வினையும் கேள்வி கேட்டிருக்கோம் இல்லையா? அது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துடலாம். மூணாவது யூனிட்லேருந்து கேள்விகள் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு, கோதை நன்கு படித்தாள் தன்வினை, மன்னர் நாட்டை ஆண்டார் தன்வினை, ஆசிரியர் பாடம் கற்பித்தார் பிறவினை. தானே செய்வது போல இருக்கிறது, பிறரை வந்து செஞ்சது போல சொல்கிறது. பெரியவர் கடவுளை தொழுதார் தன்வினை, பந்து உருண்டது தன்வினை. அதே போல் கனக விசையர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டார் பிறவினை, திருக்குறள் கற்றேன் தன்வினை, உருட்ட வைத்தான் காரண வினை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ காரண வினைனா என்ன தெரிஞ்சுக்கணும். எழுவாய் தானே வினையை நிகழ்த்தாமல் வினையை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருப்பது, அதனால இதற்கு என்ன பேர்? காரண வினைன்னு பேர். எழுவாய்னா சப்ஜெக்ட். எழுவாய் தானே வினையை நிகழ்த்தாமல் வினையை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருப்பது காரண வினை.
அதுக்கடுத்ததில் அப்பா சொன்னார் அப்படின்னா செய்வினை. பாட்டு அவளால் பாடப்பட்டது அப்படின்னா செயபாட்டு வினை. அது என்ன செய்வினை செயபாட்டு வினை அப்படின்னா எழுவாய் சப்ஜெக்டு, எழுவாய் செயலை செய்வதாக கூறுவது செய்வினை. இதன் எதிர்பதம் செயபாட்டு வினை. ஒரு சப்ஜெக்ட் அந்த செயலை செய்கிறதா சொன்னால் அதுக்கு பேர் செய்வினை. அதுவே வந்து அதோட எதிர்பதமாக சொன்னோம்னா அது வந்து செயபாட்டு வினை. இதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. இதை நீங்கள் பார்க்கலாம். செய்வினை செயபாட்டு வினை. திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். பொறுமையாக நிதானமாக அதை கவனித்து அதோட பொருள் உணர்ந்துக்க பாருங்கள். நேரடியாக இதே கேள்வியை கூட நீங்கள் பரீட்சையில் மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் இது சார்ந்த அல்லது இது போன்ற ஏதாவது ஒரு கேள்வி வரும்போதும் அதை வந்து சரியாக எழுதணும்னா அந்த அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத உள்வாங்கிக்கோங்க. சரி, ஓகே டன். அடுத்த யூனிட்டு நாலாவது யூனிட்டில் கலை சொற்கள். இதில் வந்து ஆங்கில சொல், தமிழ் சொல். சேல்ஸ் டேக்ஸ் விற்பனை வரி, கஸ்டமர் வாடிக்கையாளர், கன்சியூமர் நுகர்வோர், கவுண்ட் அப்படின்னா பற்று வரவு கணக்கு, ரெஃப்ரி நடுவர், பைலட் பலவன், அதே போல் மீசல்ஸ் அப்படின்னா அம்மை, ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை, டெசிமல் தசம முறை, மாலிகுல் மூலக்கூறு. அதுக்கடுத்ததில் மரபு தொடரின் பொருள் அறிதல். மரபு தொடரின் பொருள் அறிதலில் இருக்கக்கூடிய கேள்விகள் பார்த்துடலாம். பல்லை பிடுங்குதல் சக்தியை அடக்குதல், பல்லை கடித்தல் துன்பம் தருவதை சகித்து கொள்ளுதல், பல் இழித்தல் பல்லை காட்டி கெஞ்சுதல் அல்லது ஏளனம் செய்தல், நாக்கு தப்பல் பேச்சுறுதி தவறுதல் அல்லது பொய் சொல்லுதல். அதுக்கடுத்ததில் நாக்கு புரளுதல் பொய் சொல்லுதல், நாக்கடைத்தல் பேச முடியாது இருத்தல், நாக்கு வளைத்தல் அப்படின்னா பழித்தல், தோள் கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல், தோள் மாற்றுதல் பிறர் சுமையை தான் சுமத்தல், தலைமறைவு அப்படின்னா ஒளிந்திருத்தல். அடுத்த யூனிட்டு ஆறாவது யூனிட்டில் பிறமொழி சொல்லுக்குண்டான தமிழ் சொற்கள். இலாக்கா அப்படின்னா துறை, இருதயம் அப்படின்னா நெஞ்சம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உஷார் அப்படின்னா விழிப்பு, யதார்த்தம் இயல்பு, சேமம் நலம், ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு, ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு, கிரீடம் கிரீடம் அப்படின்னா மணிமுடி. அதுக்கு அடுத்த யூனிட்டில் ஏழாவது யூனிட்டு தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதில் ஃபஸ்ட்டு கேள்வி, மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மொழி. பிற உயிரினங்களிடமிருந்து பிரித்து மேம்படுத்தி வேறுபடுத்தி காட்டுவது மொழி. சரி, ஓகே. அடுத்து, உலகில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள், எண்ணிலடங்காத மொழிகள் இருக்குது.
இந்தியாவிலேயே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் படிச்சிருக்கலாம். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள். சீர்மை என்பது எவற்றை குறிக்கும்? ஒழுங்குமுறையை குறிக்கும். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாரதியார் எவற்றை பற்றி குறிப்பிடுகிறார்? இது ஏன் நம்ம மறைச்சு வச்சுருக்கோம்னா, இந்த கேள்வி வந்து பொதுவாக நம்ம மீட் பண்ணும்போது ஒரு பதில் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டக்குன்னு வந்து என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு பாரதியார் எதை பற்றி கூறுகிறார் அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு வந்து இந்த கேள்வியை நீங்கள் வந்து தமிழ் மொழி அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருந்தா அது எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புக்கை சரியாக படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சிக்ஸ்த்து புக்கில் இதற்கான பதில் இருக்கும். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாரத தாயின் இயல்பை பற்றி பாரதியார் சொன்னது கூறியது தமிழ் மொழிக்கும் பொருந்தும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போது யாரை பற்றி சொல்கிறார் அப்படின்ட்டுனா பாரத தாயின் தொன்மையை பற்றி சொல்கிறார். அது யாருக்கும் பொருந்தும் அப்படின்னு நம்ம பொருத்தி பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டுனா தமிழ் மொழிக்கும் பொருந்தும் அப்படின்னு பொருத்தி பார்த்துக்கிறோம். ஸ்கூல் புத்தகத்தில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. வலஞ்சுழி எழுத்துக்கள் அகரம், குறில் எல்லாத்தையுமே கரம் சேர்த்து சொல்லலாம். அகரம், எகரம், நெடில் அப்படிங்கும்போது காரம் அப்படிங்கிறது குறில் நெடில் ரெண்டுக்குமே சேர்த்து சொல்லலாம். கணம், அதே போல் கேணம், இது படிப்போம் புத்தகத்தில் படிக்கும்போது குறில் நெடில் எப்படி சொல்லணும்னு படிப்போம். இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ, ஏ, ஔ, ந, அதுக்கப்புறம் ஞ, இதெல்லாம் வலஞ்சுழி எழுத்துக்கள். அதுபோல் இடஞ்சுழி எழுத்துக்கள் எவை? ட, யா, நெடில், அதுக்கப்புறம் லகரம் ல. அதுக்கடுத்ததில் பல மொழிகள் கற்ற கவிஞர் என குறிப்பிடப்படுபவர் யார்? பாரதியார். அவர் பல மொழிகள் கற்றதுனால தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படிங்கிற வார்த்தையை அப்படிங்கிற ஒரு தொடரை சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர் பாரதியார். ஏன்னா நிறைய மொழி கற்று வச்சிருந்தார். சரி, ஓகே. உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டுவது எது? நாடகத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டுவது நாடகத்தமிழ். அதுக்கடுத்ததில் துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்றன தமிழ் கவிதை வடிவங்கள். இதை போலவே கட்டுரை, புதினம், சிறுகதை என்பதை எவ்வகையான வடிவங்கள்? உரைநடை வடிவங்கள். சரி, ஓகே. அடுத்து இலக்கிய இலக்கண வளம் நிறைந்த மொழி என குறிப்பிடப்படும் மொழி யாது? தமிழ் மொழி. இலக்கிய இலக்கண வளம் நிறைந்த மொழி என குறிப்பிடப்படும் மொழி தமிழ் மொழி. ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ டே த்ரீ இன்னைக்கான இன்றைக்கான எழுபது கேள்விகள் நம்ம பார்த்துட்டோம். மூன்று நாள் முடிச்சாச்சு. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் நான் வேகமாக படிச்சிடறேன்னு சொல்லி முன்னாடி டே டூவில் சொல்லியிருந்தாங்க. அதனால நான் இன்றைக்கி கொஞ்சம் மெல்ல படிச்சிருக்கேன். அதை பாருங்கள். அண்ட் மோரோவர் அந்த ஆடியோ ரிலேட்டடான இஷ்யூவும் சரி பண்ணிட்டோன்ட்டுருக்கேன். பார்க்குறதுக்கு ஒரு ஒரு நாளும் எழுபது கேள்விங்கிறது டக்குன்னு சீக்கிரமாக படிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அது பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கூட படிக்காமல் அது அப்படியே டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த நாள் வரும்போது அடுத்தடுத்த எழுபது எழுபது கேள்விகளை படிக்காமல் போயிடுவீங்க. அண்ட் மோரோவர் இது வெறுமனே எழுபது கேள்வியாக இல்லாமல் இது சார்ந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதை ரிசர்ச் பண்ணி அதை வந்து ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கணும். ஒரு கேள்வி படிக்கும்போது அந்த ஏரியாவில் போய் மறுபடியும் இப்போது பாரதியார் பற்றி படிக்கிறோன்னா பாரதியார் பற்றி நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணி வச்சுக்கிறது. அது மாதிரி கொஞ்சம் மேலும் நீங்கள் அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அதிக உழைப்பை போட்டுக்கும் போது அது சரியாக வந்து படிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அதிகாலையில் காலையில் நேரமாக வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கிறீங்கன்னா இந்த நாள் வந்து இன்னும் நிறைய படிக்க வேண்டியது எல்லாத்தையும் படித்து ஒரு அதிக உழைப்பை கொடுத்த ஒரு நாளாக வந்து இந்த நாள் இருக்கணும். சும்மா வந்து நம்ம நாளை கடத்திடக்கூடாது. எப்பவும் சொன்னது போல தான் இங்கே வந்து இந்த நாளில் என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதில் வந்துட்டு நீங்கள் அதை வந்து தெரிவிக்கலாம். அண்ட் அதே போல் யூனிட் எயிட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் அதில் இருக்கும். ஒரு யூனிட்லேருந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள், அதாவது கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக நாலாயிரம் கேள்விகள் போயிடும். அதில் வந்து மூவாயிரத்து அறநூறுமே நீங்கள் வந்து அப்படியே வெறும் கொஸ்டினாக மட்டும் இல்லாமல் ஒரு சில கேள்விகள் வந்து பார்க்கும்போது இப்போ ஒரே பதிலாக கொடுக்காம அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் சேர்த்து நம்ம வந்து அந்த கேள்விக்கிலேயே வந்து கொடுத்துருப்போம். பாரதியார் எழுதிய நூல்கள் அப்படின்னு வரும்போது ஒரு ஒரு கேள்வியாக கேட்காம ஒரே கேள்வியில் வந்து அப்படியே ஒன் டூ த்ரீன்னு சொல்லி அடுத்து கொடுத்துருப்போம். அந்த வீடியோவோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். முழு புத்தகத்தையுமே நம்ம வந்து வீடியோவாக பண்ணியிருந்தோம். மூவாயிரம் கேள்வியும் பண்ணல, ஒரு சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு மேலே அதில் நம்ம வந்து வீடியோ பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்து புத்தகம் எப்படி இருக்கும் என்ன அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த புத்தகத்தையும் வாங்கிக்கலாம். அந்த வீடியோலேயே ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்போம். ஸோ அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அண்ட் சந்திப்போம் அடுத்த டே ஃபோரில் வந்து நம்ம பார்க்கலாம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம்.